கண்ணீரை காணும் தேவன். Praise the Lord. திருப்பாடல் ஐம்பத்தி ஆறு எட்டில் தாவீது அரசர் ஆண்டவரிடம், உம் தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர், இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா என்று கூறுவதை நாம் பார்க்கின்றோம். நம்மை படைத்த பொழுது நம் தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பேட்டை தயார் செய்து நம் செயல்கள் அனைத்தையும், நல்ல செயல்களையும் தீய செயல்கள் அனைத்தையும் அதில் எழுதி வைக்கின்றார். நியாய தீர்ப்பு நாளின் பொழுது நாம் செய்ய செய்த காரியங்கள் ஒவ்வொன்றிற்கும் நாம் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்று விவிலியம் அநேக இடங்களில் தெல்ல தெளிவாக கூறுகின்றது. அதே போல நம் கண்ணீரும் தேவனின் குறிப்பேட்டில் எழுதி வைக்கப்படுகிறது என்பதையும் நாம் அறிய வேண்டும். நம் கண்ணீரை எழுதி வைக்கும் தேவன் அதற்கு பதிலளிக்காமல் போவாரா? நாம் வங்கியில் வைத்திருக்கும் பணத்தை தான் நாம் எடுக்க முடியும். நிறைய பணம் டெபாசிட் பண்ணியிருந்தால் நிறைய பணம் எடுக்க முடியும். அதே போல்தான் நமது தேவன் நமக்காக வைத்திருக்கக்கூடிய அக்கவுண்ட் புஸ்தகத்தில் நிறைய நல்ல காரியங்கள் எழுதப்பட்டிருந்தால், தெய்வ பயம், அன்பு, கனிவு, பொறுமை, இரக்கம் போன்ற நல்ல காரியங்கள் அதிகமாக காணப்பட்டால் நம் வாழ்விலும் நல்ல காரியங்கள் அதிகம் அதிகமாக நடக்கும். நமது கண்ணீரும் கேட்கப்படும். மாறாக நமது கணக்கில் அநேக தீய காரியங்கள் எழுதப்பட்டிருந்தால் தீய காரியங்கள்தான் நடக்கும். தாவீது அரசர் திருப்பாடல் ஐம்பத்தி ஆறில், ஆண்டவரே, பல காரியங்களை குறித்து நீர் என்னிடத்தில் கணக்கு கேட்கின்றீர், நானோ நான் வடித்த கண்ணீரை குறித்து உம்மிடம் பதில் பெறும்படி உம்மிடத்தில் கணக்கு கேட்பேன் என்று கூறுவதை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, நம் தேவன் கண்ணீரை காணக்கூடிய தேவன். ஆகார், அன்னாள், மார்த்தாள், மரியாள் மற்றும் யோபு அநேகரை நாம் சொல் குறிப்பிடலாம். இவர்கள் அனைவரும் கண்ணீர் வடித்த பொழுது அவர்களின் கண்ணீரை கண்டு ஆண்டவர் அவர்களுக்கு பதில் கொடுத்தார். அப்படிப்பட்ட ஆண்டவர் இன்றும் உயிரோடு இருக்கின்றார் என்பதை நாம் நினைத்தாலே போதும், நம் கண்ணீர் தானாகவே மறைந்துவிடும். அன்பானவர்களே, யோபுவின் வாழ்க்கையை நாம் தியானித்தோம் என்றால் நம் கண்ணீருக்கு ஏன் பதில் கிடைக்கவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். செல்வந்தனாகிய யோபு எல்லாவற்றையும் இழந்து துன்பப்பட்ட பொழுதும் ஆண்டவரை குறை கூறவில்லை, தனது நாவினால் பாவம் எதுவும் செய்யவில்லை என்று யோபுவின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆனால் இன்று நடப்பது என்ன? அநேகர், குறிப்பாக கிறிஸ்தவர்கள், ஆண்டவரை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, ஆண்டவரே, நான் கதறும் சத்தம் உமக்கு கேட்கவில்லையா? உனக்கு உமக்கு காது இல்லையா? என் கண்ணீரை நீர் காணாதபடிக்கு கண்கள் இல்லையா உமக்கு என்றெல்லாம் ஆண்டவரை பார்த்து புலம்புவதை நாம் பார்க்கின்றோம். நம்மை பார்த்து பார்த்து உருவாக்கின நம் தேவனை எப்படி இவர்களால் வசைபாட முடிகின்றது? ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் புனித பவுல் சொல்லுவது போல, அனைத்து காரியங்களும் ஆண்டவரை நம்புபவர்களுக்கு நன்மையாகவே முடியும் என்பதை மட்டும் நாம் முழுமையாக நம்பினோம் என்றால் யோபுவுக்கு கிடைத்த இருமடங்கு ஆசீர்வாதங்களும் ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கும் என்பதை நிச்சயம் நாம் அறிவோம், அதில் சந்தேகமே இல்லை. இரண்டு விதவைகள் அடுத்தடுத்த வீட்டில் வசித்து கொண்டு வருகின்றார்கள். ஒரு விதவையின் வீட்டில் மிகுந்த சந்தோஷம், வளர்ச்சி. ஆனால் இரண்டாவது விதவையினுடைய வீட்டில் எப்பொழுதும் கண்ணீர், கஷ்டம், துன்பம். ஒரு நாள் ஆண்டவரிடம் அந்த பெண், கஷ்டப்படுகின்ற அந்த விதவை முறையிடுகிறார். அப்பொழுது ஆண்டவர் அவளுக்கு ஒரு காட்சியை காண்பிக்கின்றார். அந்த காட்சியில் இந்த இரண்டு விதவைகளும் இரண்டு கூடைகளை எடுத்துக்கொண்டு ஆண்டவரிடம் செல்கின்றார்கள். இந்த முறையிட்ட பெண்ணினுடைய கூடை கூடையில் முழு கூடை முழுவதும் கண்ணீர் நிரம்பி இருக்கின்றது. அதனால் அவள் ஆண்டவரிடம் செல்லும் பொழுது போகும் வழியிலேயே எல்லா கண்ணீர்களும் கீழே சிந்தி வெறும் கூடையாக அவள் கொண்டு போய் ஆண்டவரிடம் கொடுக்கின்றாள். ஆனால் இரண்டாவது பெண் எடுத்துக்கொண்டு போன கூடையில் நன்றி நிறைந்த பூக்கள் அநேகம் காணப்படுகின்றது. அவள் எடுத்து சென்றது துன்பத்திலும் ஆண்டவரை நன்றி சொன்ன அந்த நன்றி பாக்கள், நன்றி பூக்கள், இவைகளை அவள் எடுத்துக்கொண்டு சென்றதினால் முழுமையாக இருந்த அந்த கூடையை பார்த்து ஆண்டவர் அதற்கு பதிலாக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்தார். இதை அந்த பெண்ணிடம் விளக்கி காண்பித்த பொழுது அந்த பெண் மிகவும் வேதனைப்பட்டு, அந்த முறையிட்ட பெண் வேதனைப்பட்டு தன்னை திருத்தி கொண்டு எல்லா காரியங்களிலும் நன்றி சொல்ல ஆரம்பித்தவுடன் அவளுக்கு கிடைத்தது சந்தோஷமும் சமாதானமும். ஆம் அன்பானவர்களே, நம் தேவன் நாம் கஷ்டப்படும் பொழுது நம்மோடு சேர்ந்து கண்ணீர் விடக்கூடியவர் என்பதை நாம் லாசருனுடைய நிகழ்ச்சியிலிருந்து நாம் பார்க்கின்றோம். ஆம், அன்றே ஒன்று மட்டும் இந்த இடத்தில் தேவை. அதாவது நாம் ஆண்டவருக்கு நண்பராய் இருக்க வேண்டும். அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து அவருக்கு நாம் நண்பராக இருந்தோம் என்றால் நமது கண்ணீரை கண்டு நமது தேவன் நமது கண்ணீருக்கு பதில் கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆமேன்.